சென்னை சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறை வளாக கட்டிடத்தில் பொதுப்பணித்துறைக்காக சென்னை மண்டல தலைமை பொறியாளருக்கான அலுவலக கட்டிட திறப்பு விழா இன்றைய தினம் சிறப்பாக நடைபெற்றது. குறிப்பாக பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர், சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் நேரில் வந்து கலந்து கொண்டு கட்டிடத்தினை ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்திருந்த இந்த புதிய கட்டிடத்தை தொடங்கி வைத்து இங்கு இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை பார்வையிட்டார். குறிப்பாக இந்த கட்டிட திறப்பு விழாவை முன்னிட்டு பொதுப்பணித்துறை சார்பில் சிறப்பாக செயலாற்றிய திட்டங்கள் குறித்த விளக்கப்படங்கள் பேனர்களாக சுற்றிலும் வைக்கப்பட்டிருந்தன. அதனையும் அவர் பார்வையிட்டார். இந்த கட்டிடத்தை பொறுத்தவரை சிறப்பாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பத்தொன்பதாம் பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் தமிழ்நாடு அரசு சார்பில் இருபத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து கோடி மதிப்பீட்டில் சென்னை மண்டல பொதுப்பணித்துறை கட்டிடம் கட்டுறதுக்கான அறிவி அறிவிப்பானது வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அரசாணை போடப்பட்டு ஒப்புதலும் வழங்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் கட்டுமான பணிகள் தொடங்கி இன்றைய தினம் இந்த அலுவலக கட்டிடமானது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. சுமார் ஒரு லட்சத்தி நான்காயிரத்தி நாற்பத்தி ஒன்பது சதுர அடி அளவில் இந்த கட்டிடமானது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. தரைத்தளம் மற்றும் மூன்று மேல்தளங்களும் அமைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சென்னை மண்டல பொதுப்பணித்துறை சார்ந்த பிரிவுகள் மட்டுமின்றி கட்டிடக்கலை, திட்ட வடிவமைப்பு உள்ளிட்ட பிரிவுகளும் இந்த கட்டிடங்களுக்குள்ளேயே இந்த துறைகள் சார்ந்த அறைகள் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த புதிய கட்டிடங்களில் ஒரு பிரிவை பார்க்குமேனால் சட்டமன்றத்தில் முதல் அறிவிப்பாக அறிவிக்கப்பட்ட அதாவது பொதுப்பணித்துறை ஊழியர்கள், மகளிர் இருக்கக்கூடிய அந்த பெண் ஊழியர்களுக்காக மட்டுமே மகளிர் உணவருந்தும் கூடம் என்று ஒரு தனி கட்டடமானது இடம்பெற்றிருக்கிறது. அது உருவாக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட எழுபத்தி எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய பெண் ஊழியர்களுக்கான மகளிர் ஓய்வெடுப்பதற்கான கட்டப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மகளிர் உணவருந்தும் கூடம் என்ற பெயரில் இந்த கூடமானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனையும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். தொடர்ந்து இந்த பொதுப்பணித்துறை சார்ந்த அலுவல்கள் உள்ளிட்ட சிறப்பான அம்சங்களை வெளியிடுவதற்கான எல்இடி திரையும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனையுமே தொடங்கி வைத்திருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு திட்டம் குறித்த இந்த போஸ்டர்களையும் பார்வையிட்டு இந்த நிகழ்ச்சியை திறந்து வைத்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தற்பொழுது இந்த புதிய சென்னை மண்டல பொதுப்பணித்துறை பொறியாளர் அலுவலக கட்டிடத்தை தற்பொழுது திறந்து வைத்திருக்கிறார். மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ரேவதி.
அவர்கள் பொறுப்பேற்றதும் சட்டமன்றத்தில் அவர் வெளியிட்ட முதல் அறிவிப்பு இதுதான்.
அண்மை செய்தியை பார்க்கலாம். திமுகவுடன் மக்கள் நீதி மய்யம் கூட்டணியா? விரைவில் அறிவிப்பு வெளியாகும் என தகவல். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் லட்சுமணன் இணைகிறார். லட்சுமணன், தற்பொழுது மக்கள் நீதி மய்யம்